அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 27/8/2025 அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி பூஜையை நம்ம எந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் சிலை வாங்கணும், அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய விநாயகருக்கு உரிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு பதிவாக நான் போட்டிருந்தேன். இப்போது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அன்றைய தினம் வெறும் ஒரு 10 ரூபாய் கொடுத்து நம்ம இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்கும் பொழுது பல ஆண்டுகளாக நமக்கு நிறைவேறாத ஒரு விஷயம் கூட நிறைவேறும். பல ஆண்டுகள் நடக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கைகூடும். இது மட்டும் நடந்துருச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சில விஷயங்களை நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதை பற்றிய ஒரு விரிவான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யாருமே தவற விடாதீங்க. இதை வந்து நம்ம வருஷத்தில் என்னைக்கு வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் இந்த புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜையில் நம்ம இந்த ஒரு பொருளை வைத்து உங்களுடைய முக்கியமான சில இடங்களில் வைக்கும் பொழுது நீங்கள் எதிர்பாராத அளவு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். நீங்களும் அதை கண்கூடாக பார்க்கலாம். அப்படி என்ன இது ஒரு குச்சி மாதிரி இருக்குது, இது ஒரு கட்டை அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கன் கட்டை, வெள்ளெருக்கன் குச்சி, எது வேணாலும் சொல்லலாம். இது வந்து இப்படி தான் இருக்கும். காஞ்சதை தான் நம்ம பயன்படுத்தணும். பச்சை செடியிலேருந்து நீங்கள் ஒடிச்சிட்டு வந்து இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அது உங்களுக்கு பலனும் தராது. ஸோ இதை மாதிரி காஞ்ச குச்சிகள் நீங்கள் வந்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த பதிவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது மூன்றுமே சேர்த்து வெறும் 20 ரூபா தான். ஸோ நீங்கள் 10 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா நிச்சயமாக ஒரு குச்சியாவது கிடைக்கும். இதெல்லாம் ஹோமத்துக்கு பயன்படுத்துவாங்க. 108 குச்சிகள் இருக்கும். அது வந்து அப்படியே ஒரு கட்டாக வாங்கிடுவாங்க ஹோமத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள். இது நம்ம தனியாக நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாட்டுக்கு பண்ணுறதால நான் வந்து ஜஸ்ட்டு வெறும் ஒரு 3 குச்சிகள் மட்டும் வாங்கினேன். இதை மாதிரி நீங்கள் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ வாங்குங்க. நீங்கள் புதன்கிழமை கூட நீங்கள் வாங்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா புதன்கிழமை 4 மணி வரைக்கும், புதன்கிழமை 4 மணி வரைக்கும் நமக்கு சதுர்த்தி திதி இருக்குது. அதனால் நீங்கள் புதன்கிழமை கூட வாங்கி எப்போ நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போ இதை உங்களுடைய பூஜை அறையில் பிள்ளையார் சிலை வாங்கினா பிள்ளையார் சிலை கிட்ட அல்லது படத்திற்கிட்ட இதை நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணிட்டு முக்கியமான இடங்கள், நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்கள் கல்லாப்பெட்டியில் இதை நீங்கள் வைக்கலாம், உங்களுடைய பீரோல வைக்கலாம், உங்களுடைய நிலைவாசல்ல இதை நீங்கள் கட்டி தொங்க விடலாம். அனைத்து விதமான கண் திருஷ்டியையும் இது நீக்கிடும். இந்த வெள்ளெருக்க செடி அப்படிங்கிறது அதனுடைய இலை, மலர்கள், வேர் இது எல்லாமே விநாயகருக்கும் உகந்தது, அதே போல சிவபெருமானுக்கும் உகந்தது. இதுல அர்ச்சனை செய்வாங்க சிவபெருமானுக்கு. இந்த செடிக்கே வந்து ஒரு தெய்வீக தன்மை இருக்கின்றது. எதிர்மறையை ஆற்றலை எல்லாத்தையும் சுத்தமாக நீக்கிடும். அதை மாதிரி நமக்கு நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடியது, தடைகளை நீக்கக்கூடியது. இப்போ வெள்ளருக்கு வேர்ல இருந்து விநாயகர் செய்து நம்ம வந்து வழிபடுறோம். வெள்ளருக்க விநாயகர்னு நம்ம வழிபடுறோம். அந்த வெள்ளருக்க விநாயகர் நம்ம வீட்டில் வச்சிருந்தா எந்த விதமான தோஷமும் நம்மளை வந்து அண்டவே அண்டாது. ஸோ இதில் வந்து ஒரு கட்டை காய்ந்த நிலையில் இல்லை எங்கள் வீட்டில் ஏற்கனவே இது காஞ்சி போன கட்டையெல்லாம் நிறைய கிடக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இல்லாதவங்க நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளருக்கங்கட்டை அப்படி அல்லது குச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து தருவாங்க. ஸோ நீங்கள் இதை மட்டும் வாங்கிடுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி பூஜையில் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த 3 எருக்கங்கட்டைகளுக்கும் நல்லா மஞ்சள் பூசி அதில் குங்குமம் வச்சாச்சு. எருக்க அந்த இலைகள், அந்த குச்சி, வேர் இது எல்லாமே வந்து சூரிய ஒளியை தான் தன்னுள்ள கிரகித்து கொண்டு அது வளரும். எத்தனை வருஷம் தண்ணி இல்லைன்னாலும் அந்த எருக்கன் செடி வந்து வாடி போகாது, இறந்தும் போகாது. அது வந்து மழை இல்லைன்னாலும் வளரும். அது அந்த சூரிய கதிர்களை வந்து உள்வாங்கிக் கொள்றதால நம்ம வீட்டில் அதை வைக்கும் பொழுது வெறுமனே நம்ம வைக்கக்கூடாது. நீங்கள் எருக்கம் பிள்ளையார், வெள்ளருக்க பிள்ளையார் கூட நீங்கள் மஞ்சளோ அல்லது சந்தனமோ அது மேலே பூசி பொட்டு வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து நம்ம வைக்கணும். அனைத்து எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி இது எல்லாத்தையுமே நீக்கிடும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வைப்ரேஷன் இருக்கும். பணவரவு, செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம் இது எல்லாமே மேலோங்கும். அதனால நீங்க தாராளமாக இதை வந்து ஒரு 2-3 இடத்துல கூட நீங்க உங்க வீட்டில் வைக்கலாம். இது எத்தனை நாள் வைக்கணும், எப்போ இது வீணா போகும் அப்படின்லாம் வந்து நம்ம கேட்கவே தேவையில்லை. ஜஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறை இன்னும் நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் ஒன்று வேணும்னா நீங்கள் விநாயகர் படத்துக்கிட்டே வச்சுக்கலாம். நிலைவாசல்ல ஒன்று கட்டி தொங்க விடலாம். இதை வந்து இந்த குச்சிகளை பூ கட்டுற மாதிரியே கட்டி, 2 சைடும் பூ கட்டுற மாதிரியே கட்டி அதை வந்து பட்டையாக கூட நம்ம தொங்க விடலாம். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்களுக்கு வெளியிலையும் நீங்கள் தொங்க விடலாம். அப்படி நம்ம செய்யும் பொழுது எந்தவித கெட்ட சக்தியும் தடைகளும் மற்றவரோட பொறாமை பார்வை, கண் திருஷ்டி, வயித்தெரிச்சல் இவை எதுவுமே நம்மளை ஒன்றுமே செய்யாது. உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் மிக விரைவில் உங்ககிட்ட வந்து சேரும். 16 செல்வங்களும் நம்ம வீட்டில் நல்லாவே வரும். இப்போ தடைகள், கண் திருஷ்டி இருக்கிறதுனால தான் வீட்டில் வந்து உடம்பு முடியாமல் போகுது, ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் நிறைய வருது. இந்த ஒரு குச்சியை நம்ம நல்ல முறையில் வைத்து பராமரித்து வந்தோம்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிலும் புதன்கிழமை உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் புதன்கிழமை இந்த கட்டையை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அவங்களுடைய படிக்கிற இடத்துல இதை நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல ஒரு கல்வியில சிறந்து விளங்குவாங்க அவங்க. ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரியது. புத்திகாரகன் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் புதன் பகவான். அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவியார் விநாயக பெருமானை தோற்றுவித்த போது அப்ப கைலாயத்துல புதன் பகவானும் அங்க இருந்தாராம். அதனால புதன்கிழமையில விநாயகர் வழிபாடு சாதாரணமாகவே நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இந்த குச்சியை நம்ம, இந்த கட்டையை நம்ம முதல் நாள் நம்ம பூஜை அறையில வைக்கும்பொழுது, அதாவது விநாயகர் சதுர்த்தியில நீங்க வச்சு வழிபாடு தொடங்கும் பொழுது, இப்ப நான் தரக்கூடிய காரிய சித்தி மந்திரத்தை நீங்க வந்து உங்களால எத்தனை முறை அதை உச்சரிக்க முடியுதோ இதை உங்க கைகளில் வச்சுட்டு உச்சரிக்கலாம். இப்ப நான் 3 இடத்துல வைக்க போறேன் அப்படிங்கிறதால 3 குச்சிகள் நான் வச்சிருக்கிறேன். நீங்க உங்க வீட்டுல எத்தனை இடத்துல வைக்க போறீங்களோ அத்தனை இடங்கள்ல அத்தனை குச்சிகளை நீங்க வாங்கலாம். அட்லீஸ்ட் நீங்க ஒரு குச்சியாவது வாங்கி உங்களுடைய பூஜை அறையில வச்சு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஒரு குச்சியை நீங்க கைகளில் வச்சு பூஜையெல்லாம் முடிச்சு படையெல்லாம் செஞ்சு நீங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க இதை ஆற அமர கூட இதை நீங்க செய்யலாம். அந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்துல இந்த ஒரு சக்தி வாய்ந்த பொருளை விநாயகர் பாதத்துக்கிட்ட வையுங்க. விநாயகரோட அருளோடு நீங்க எந்த காரியம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ, இப்ப தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிறைய லாபம் வரணும், பசங்க நல்லா படிக்கணும்னு எது நினைச்சாலும் அது உங்களுக்கு கைகூடும். இப்போ அந்த காரிய சித்தி மந்திரத்தை இப்ப நம்ம பார்த்துடலாம். ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், சரணம் சரணம் கணநாதா, சங்கடஹரணே கணநாதா, அபயம் தருவாய் கணநாதா, ஆணை முகனே கணநாதா. இதை வந்து நீங்க பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை முறை உங்களால் உச்சரிக்க முடியுதோ உச்சரிச்சுட்டு அந்த குறிப்பிட்ட இடத்துல வச்சிடுங்க. நீங்க மாதத்திற்கு ஒரு முறை அந்த நல்ல மஞ்சளை பூசி குங்குமம் மட்டும் நீங்க வச்சிடுங்க. தீப தூப ஆரத்தி காமிங்க. அடுத்த வருடம் இந்த குச்சிகளை எல்லாம் நீங்க அப்புறப்படுத்திட்டு திரும்ப புது குச்சிகளை நீங்க வைக்கலாம். மிக மிக எளிய வழிபாடு, சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க அவசியம் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.